السلام عليكم ورحمة بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் தொடராக சூரிய சந்திர கிரகணம் சம்பந்தமாக சில செய்திகளை படித்திருக்கின்றோம். இன்றைய பாடத்திலே ஹல் சபத்த ஹுசூஃபுல் கமரி அலா ஜமன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபிகளாருடைய காலத்திலே சந்திர கிரகணம் உறுதியானதா ஏற்பட்டதா, அது ஒரு விடுத்தத்தை விட அதிகமா என்பது சம்பந்தமாக லா நஅலமு அன்னஹு ஹஸல குசூஃபுல் கமரி அலா அஹதின் நபி அலைஹிஸ்ஸலாம் வலா குசூஃபு ஷம்ஸ் இல்லா மர்ரா வாஹிதா. நபிகளாருடைய காலத்திலே சூரிய சந்திர கிரகணம் ஒரு விடுத்தமே தான் ஏற்பட்டிருக்கிறது. நபிகளாருடைய காலத்திலே சூரிய கிரகணம் ஏற்பட்டது எப்பொழுதென்றால் இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்த நாளையிலே, ஏற்கனவே நாம் அது சம்பந்தமாக சொல்லியிருக்கின்றோம். இதான் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அது தவிர மதீனா அல்லாத வேறு ஜசீராவில் அரபிய தீபகற்பத்திலே சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வல்லாஹு ஆலம். அதே நேரத்திலே மேலும் சூரிய சந்திர கிரகணம் மேக மறைவினில் மேகம் மறைந்திருக்கின்ற நிலையிலே ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. அல்லது தூங்கும் வேளையிலே அது ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றன. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப். அல்லாஹ் தான் மிக அறிந்தவன்.